இன்று ஒரு தகவலில் மக்கள் கேட்குறாங்க, எங்கேயாவது ஃப்ரெண்டுங்க வீட்டுக்கு கல்யாணத்துக்கு அங்கே இங்கேயும் போயிட்டு வந்தாக்கா சாப்பிட்டாக்கா கொஞ்சம் ஜீரணம் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நான் இப்போ பேச போகிறேன். கவனமாக கேளுங்க. கல்யாண வீட்டில் போய் சாப்பிட்டா ருசியாக இருக்குன்னு மத்தியானம் நிறைய சாப்பிடுவாங்க. ஆனால் நைட்டில் சாப்பிடக்கூடாது. எதனாலன்னு கேட்குறீங்களா? இது வந்து செரிமானம் ஆகிறது சீக்கிரம் கஷ்டம். அதே நேரத்தில் நைட்டில் சாப்பிட்டாக்கா அது உள்ள வயிற்றில் இருக்கிற பொருள் வந்து சீக்கிரம் அஜீரணமாகாது. அதாவது இந்த தண்ணியெல்லாம் மேலே நிற்கும். அது பிறகு நம்ம மேலே இருக்க சூடு வந்து அந்த இருக்கிற இந்த கொழுப்பையெல்லாம் மேலே எடுத்தாந்து விட்டுரும். ஏன்னா மன எவ்வளோ போர்வைப்பட்டாலும் அது உள்ளே வந்து சூடு இருந்துகிட்டே தானே இருக்கும். எண்ணெய் வந்து மேலே வந்து நிற்கும்போது தூக்கத்தில் திரும்பி திரும்பி படுக்கும்போது சிரசுக்கு அடிச்சிடும். அதனால் ரொம்ப டேஞ்சர் வேறு. இதனால் இறந்து போயிருக்காங்க. அதனால் என்ன செய்யணும், படுக்கும்போது ரெண்டு தலகாணி வச்சு படுக்கணும். அதே நேரத்தில் நைட்டில் சாப்பிட்றத நிப்பாட்டிடணும். அப்படி செய்தாக்கா இதெல்லாம் ஒரு தொந்தரவு இருக்காது. இப்படி செய்தால் தான் ரொம்ப நல்லது. இதில் கூட நான் ஒரு தடவை மாட்டிகிட்டு இருக்கேன். அதனால தான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்கும். தயவுசெய்து இதெல்லாம் செய்யறாங்க. நைட்டில் படுக்கும்போது ஒரு கிளாஸ் வெறும் பால்லாம் குடிக்கக்கூடாது. வெறும் பிளெயின் டீ தான் குடிக்கணும். பால் இல்லாத டீயை குடித்தா அது வந்து நல்ல உடம்புக்கு ராகத்தாக இருக்கும். அதே நேரத்தில் காலையில் தூங்கி எழுந்தாக்கா உடம்பு பூ மாதிரி இருக்கும். இதை கண்டினியூ பண்ணால் எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். இதை செய்யுங்க. அடுத்ததை நாளைக்கு பார்க்கலாம்.